வணக்கங்க. 8/9/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். அது தொடர்பான சந்தேகங்கள் கேள்விகளுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ரொம்ப குணத்தில் ரொம்ப சாதுவான மாடுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சல் இல்லை, உடல் கூச்சல் இல்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 9 மாதம், காளை மயில காளை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று ஈனுவதற்கு 25 நாள் கால அவகாசமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நல்ல குணவனத்தில் காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. வீட்டுக்கு ஏற்றவாறு ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மாடாக வேணும், தொட்டு நீவர மாதிரி இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா காலையில் 2 வரைக்கும் சாயங்காலம் 1.5 கறக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் 3 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 3.5 லிட்டர் வரைக்கும் நம்ம பால் கறந்துக்க முடியும். பாலை கறந்துட்டு நீங்கள் மறு விற்பனை செஞ்சிங்கனாலும் காளை கன்றோ கிடாரி கன்றோ குறைஞ்சபட்சம் 10,000, மாடு வந்து 25,000ங்க. இதே விலையில் நீங்கள் திரும்பியும் விற்பனை செஞ்சிட முடியும். நஷ்டங்கிறது எந்த இடத்துலையும் வராதுங்க. நம்ம என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பால் நம்ம கொடுத்துக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு குறிப்பாக காங்கை மாட்டு பால் கொடுக்குறங்கிற ஒரு திருப்தி. குழந்தைகள் தொடர்ந்து நாட்டு மாட்டு பால் எடுக்கிறாங்க, காங்கை மாட்டு பால் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு வருடம் நீங்கள் அவங்க வந்து தொடர்ந்து எடுக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி தொந்தரவு கண்டிப்பாக படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துடுங்க. மாதம் ஒரு முறை சளி பிடிக்குதுன்னா இதை குடிக்கிறதுனால ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறைங்கிறது மாறுங்க. அதே மாதிரி செரிமானம் வந்து ரொம்ப எளிமையாக ஆகுங்க. குடிக்கிற பால் உடனடியாக ஜீரணமாகி மீண்டும் குழந்தைகளுக்கு வந்து பசி எடுத்து அடுத்தது சாப்பிடணும்னு தோணுங்க. மந்த நிலை ஏற்படாதுங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 20 மாதங்களான காராம்பசு கிடாரிங்க. மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லைங்க. 20 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. 20 மாதங்களான காராம்பசு கிடாரி. மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லை, கடைக்கண் புள்ளி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல பெரும் மாடாக வருங்க. இன்னொரு 2-3 மாதத்தில் செனைக்கு வந்துடும். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மறை இல்லாத கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு செக் பண்ணிவிட்டு வரலாமுங்க.
20 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இன்னும் 2 மாதத்தில் செனைக்கு வந்துடும். விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்கி கட்டுச்சுங்க. இறக்கணுன்னுமே நம்ம கயிறு மாற்றி முக்கணங்கயிறு மாற்றிட்டு கொம்பு கட்டி கட்டி உடனே வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி குணத்தில் நல்ல கிடாரிங்க, நல்ல பெருவெட்டு மாடாகவும் வந்து சேருங்க. கால்நடை தீவனங்கள் வந்து 2 விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ இடையில டபுள் லேயர் பேக்கிங் மூட்டையாக வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருட்கள் கலந்து வருது. வர தீவனத்தில் 18 பொருட்கள் கலந்து வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ டெலிவரியோட 550, வர தீவனம் 45 கிலோ டெலிவரியோட 1100. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்சல் மூலிமா தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதங்கள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறுலேயே இருந்ததுங்க. இன்றைக்கி தான் முகரை போட்டதுனால அது வந்து ஒரு புதுவிதமான ஒரு உணர்வாக அது உணருதுங்க. மற்றபடி நல்ல தரமான கிடாரி கன்று. விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. நல்ல தொப்புல இருக்குங்க. காம்புகள் நாளும் நல்லா அள்ளி வச்ச மாதிரி ஓர்ஸாக இருக்குங்க. முகரை போட்ட அந்த பரிச்சயம் இல்லாதனால ஒரு 2 நாள் 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நல்ல கன்று, 3 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. தொப்புல இறக்கம் நல்லா இருக்குதுங்க. காம்புகள் நல்லா அள்ளி வச்ச மாதிரி தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. விற்பனை விலை 10,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, நல்ல திமிழ் அமைப்பு, அதே மாதிரி நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. ஒரு காராம்பசு மாட்டுக்கு பிறந்த காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 8 to 9 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த காளை கன்றினுடைய விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லைங்க. அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா ஒரு கயிறில் பிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி கண்ணு வந்து நல்ல சூட்டிப்பான காளை கண்ணுங்க. 8 to 9 மாதம் வயதில் இருக்குது. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கண்ணு நல்ல எலும்பு கணம், புறவு ஏத்தம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. சூட்டிப்பான காலக்கண்ணு வேணும், ரேஸுக்கு, உழவுக்கு, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, எதுக்கு வேணாலும் ஒரு காங்கேயங்கன்று நல்ல கண்ணு, கூறுவாரான கண்ணை தேர்வு செய்யணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் மற்ற மாவட்டங்களுக்கு பார்சல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எல்லா மாவட்டங்களுக்குமே அனுப்பிட்டுருக்குறோங்க. சென்னை, மதுரை, கன்னியாகுமரி வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து எடுத்துகிட்ருக்குறாங்க. அருகில் இருக்கக்கூடிய பார்சல் ஆஃபீஸ்க்கு நாங்கள் மூட்டைகளை நம்ம ஊர்லேருந்து பார்சல் போட்டு விட்டுருவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸு, A1 parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்புகிறோங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் நீங்கள் வாங்குறீங்க, வெவ்வேறு தீவனங்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தீவனத்தை ட்ரை தீவனத்தையும் வர தீவனத்தையும் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு 1000 ரூபாய் உங்களால் வந்து கண்டிப்பாக குறைக்க முடியுங்க. வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா 12 மாதத்துக்கு 12,000 ரூபாய் மிச்சம் பண்ண முடியும். மாடுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மயிலைக்கும் பிள்ளைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வரும். கண்ணுக்கு 4 மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. மயிலைக்கும் பிள்ளைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வரக்கூடிய 4 மாதங்களான மயிலை கிடாரி கன்று. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, தவிடு வச்சுக்கலாமுங்க. பால் நிறுத்தி வந்து ஒரு 15 நாள் ஆயிடுச்சுங்க. கண் நல்ல கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. வளர்ப்புக்கு லோ பட்ஜெட்டில் காங்கேயங்கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தாய் மாடு வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. தரமான கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். முகர கயிறு போடாமல் கழுத்து கயிறில் இருந்துங்க. இன்றைக்கி அந்த முகர செண்டு போட்டதுனால கன்றுகள் வந்து அந்த புது விதமான உணர்வு ஒரு நாள் 2 நாளுக்கு வந்து அந்த கயிறு பற்றி தெரியாதனால அப்படி சுற்றுற மாதிரி இருக்குங்க. மற்றபடி கன்றுகள் நல்ல பொறுமையான கன்றுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து குட்டை மாடுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரமுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் சினைங்க. புங்கனூர் சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. 100% புங்கனூர் சினையூசி போடப்பட்டிருக்குது. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 3 மாதம், உயரம் 4 அடி, சினை ஊசி புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. போன ஈத்து காலக்கண்ணோட நம்ம விற்பனை செஞ்ச மாடு தானுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணமான மாடு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்லா தாலி வச்சா காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்குங்க. ஒரு சென மாடு, குறுங்கால் மாடு லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. செனைக்கு உத்தரவாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்கும், குணமாக இருக்கும். பால் வந்து நல்லா தாலி வைக்கும் பட்சத்தில் நேரம் 2-2 லிட்டர் கறவை தெளிவாக கறக்க முடியும். விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, குட்டை மாடுங்க. இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா சினைக்கு வந்து புங்கனூர் சினை ஊசி போடப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா தாலி வச்சா நேரம் 2 லிட்டர் வரையும் கூட கறக்கும். குறைஞ்சபட்சம் 1.5 லிட்டர், அதிகபட்சம் 2.5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடி உயரத்தில் இருக்குதுங்க. 2 பல்லு, ரெண்டாம் நீத்து, புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்குது. இன்னும் சினை உறுதியாகலை. ஒரு குட்டை மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். நல்ல தோகமடி இருக்கக்கூடிய மாடுங்க. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்கும். பெண்கள் பராமரிப்பிலேயே இருந்த மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்தில் தெளிவாக இருக்குது. 2 பல்லையே ரெண்டாம் ஈத்து வந்துருச்சுங்க. பல்லு போடாமையே ஒரு ஈத்து போட்டு இப்போ ரெண்டாவது ஈத்து வந்து 2 பல்லில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு எந்த மாடு உங்களுக்கு பிடிக்குதோ அதற்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். மாடுகள் கன்றுகள் தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எங்களுக்குள்ள அனுபவங்களின் அடிப்படையில் கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. நாள்தோறும் விற்பனை பதிவு மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும் மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் இரு பதிவுகளாக போடுறோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். பதிவுகளையும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் போடுறது 2 நிமிடம் ஓடுற பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் நம்ம அந்த மாடு கன்றை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் மாடோ கண்ணோ நாங்கள் வேறொருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்தது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறது 1.5 வருடங்களான சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி காம்பு காம்பு இடைவெளியோட பூவாலில் நல்ல சுருள் கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கால் ஊக்கம்ங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புகளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எருமை கிடாரிகளை நிறைய வாங்கி விடுறாங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமியம் சாணம் உள்ளே வந்து நமக்கு இயற்கை உரமாக கிடச்சிருது. பெரிய குறும்புகள் எதுவும் இருக்காதுங்க. நோய் மேலாண்மை எதுவும் இல்லை. எருமை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிகமான வெயில் மட்டும்தான் அதுக்கு வந்து ஒத்துக்காத ஒழிஞ்சு மற்றபடி நோய் மேலாண்மை அப்படிங்கிறது பெரியம்மை நோய் தாக்கம் இல்லைங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ச்சப்பை கோமாரி நோய் பிரச்சனைகள் எருமைகளுக்கு கிடையாதுங்க. அதனால் இந்த மாதிரி மேய்ச்சல் இருக்கிறவங்க தோப்புக்குள்ளே இருந்ததுன்னா இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் வாங்கி விடுறீங்க. ஒரு 3 to 4 மாதம் போய் செனைக்கு வருது, நல்ல செனை ஊசியை தேர்வு செஞ்சு போடுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நேரம் அப்படியே தவிடு வச்சு பழக்குனிங்கன்னா போதுமானதுங்க. கிடாரிகள் வந்து ஒரு நிறை செனை ஆகும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல தொகை லாபமாக கொடுக்கும். நல்ல தரம்ங்க. நல்ல கொம்பு தலையில், நல்ல முக அமைப்பில், காதுகள் நல்ல பெருங்காதோட, காம்பு காம்பு நல்ல இடைவெளியில் பூங்காம்பில் இருக்கக்கூடிய சுரட்டை எருமை கிடாரிங்க.
தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.